Lungs detox tea, அதாவது நுரையீரலை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான டீ என்னுடைய கையில் இருக்குது. இதை நிறைய தம் அடிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு சிகரெட்டு மூணு, ஒரு நாளைக்கு ரெண்டு சிகரெட்டு மூணு சிகரெட் அடிக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு டைம் கொடுத்தாவே போதும். ஒரு நாளைக்கு அஞ்சு சிகரெட்டு பத்து சிகரெட்டு, ஏன் ஒரு பேக்கெட் ரெண்டு பேக்கெட்டு மூணு பேக்கெட்டெல்லாம் காலி பண்ணுறவங்க இருக்காங்க. lungs தம் அடிச்சு அடிச்சு ஸ்மோக் பண்ணி பண்ணி குட்டிச்சவர் அடிச்சா கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை தம் அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்களா, இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. பட்டை இது இனிப்பாக இருக்கும், அந்த பட்டை அரைச்ச பொடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதினா, இந்த மூலிகையும் தேவை. இது ஒரு நறுமண பொருள். நான் ஒவ்வொன்றுத்துலையும் என்னென்ன மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம புதினாவை போட போகிறோம். இந்த புதினாவை பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலில் இருக்கிற அமிலத்தன்மையை சீராக்கும், உடல் உப்பசம் சரி பண்ணும், செரிமான பிரச்சனையை சரி பண்ணும். அதே மாதிரி நரம்பு நரம்பு வலியை சரி பண்ணும், தலைவலியை சரி பண்ணணும், வாதம், அதுலேயும் குறிப்பாக கீழ்வாதத்தை சரி பண்ணும். மெக்னீசியம் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. மிளகு வந்து ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், வயிறு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும், சளி சளி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணும், ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். மிளகு ரொம்ப அற்புதமானது. நேர்களே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு ஒரு மிக மிக முக்கியமானது. இதை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. என்ன அப்படின்னு சொன்னா எல்டிடி, அதாவது lungs dtox டீ அப்படின்னு இது பேரு. உங்களுடைய lungs தம் அடிச்சு அடிச்சு ஸ்மோக் பண்ணி பண்ணி குட்டிச்சவர் அடிச்சா கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை தம் அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்களா, இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்க lungs, உங்க நுரையீரல் குடிச்சு குடிச்சு, அதாவது தம் அடிச்சு அடிச்சு அடிச்சு, பீடி அடிச்சு அடிச்சு அடிச்சு, கஞ்சா அடிச்சு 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 உங்க நுரையீரலே குடிச்சவர் அடிச்சு பாலா போச்சுன்னு நினைக்கிறீங்களா? அந்த நுரையீரல் எப்படி மல்லிப்பூ மாதிரி மாத்துறது, பிறந்த குழந்தைக்கு இருக்கிற மாதிரி எப்படி மாத்துறன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன மூலிகைகள் எடுக்கிறோம், எப்படி இதை டீ போடுறோம், எப்படி சாப்பிட்றோன்ற எல்லா தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க. இந்த டீயை குடிச்சிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நேர்களே, இந்த எல்டிடி அதாவது lungs dtox டீக்கு தேவையான மூலிகைகள் பார்த்தீங்கன்னா பட்டை. இந்த பட்டை பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு போடுற பட்டை லவங்கம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற பட்டை இது இனிப்பாக இருக்கும். அந்த பட்டை அரைச்ச பொடி. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதினா, இந்த மூலிகையும் தேவை. இது ஒரு நறுமண பொருள். நான் ஒவ்வொன்றுத்திலும் என்னென்ன மருத்துவ குணங்கள்னு சொல்கிறேன். இங்கே இருக்கிறது இஞ்சி, இது தோல் சீவாதது, இது தோல் சீவனது. அடுத்தது தரமான கொல்லி மலையிலிருந்து எடுத்துகிட்டு வந்த மிளகு, கருப்பு மிளகு. அந்த மிளகை பொடி செஞ்சு வச்சுருக்கோம். இது நம்ம வீட்டிலே மஞ்சள் வேக வச்சு அதை காய வச்சு அதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி அரைச்ச மஞ்சள் பொடி. இதில் குர்குமின் அதிகமாக இருக்குது. இப்போ இதுதான் தேவையானது. தண்ணி வச்சுருக்கேன். இப்போ செய்முறைக்குள்ளே நம்ம போகலாம். நேரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் இந்த இஞ்சியை நசுக்கி நம்ம போடலாம். ஒரே ஒரு அரை துண்டு இப்படி போட்டால் போதும். இஞ்சியை நம்ம நசுக்கலாம். இதில் பாதி போட்டால் நம்ம போதும், இவ்வளோவே போதும். இஞ்சி அப்படி நசுக்கி போட்டுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டை இருக்குங்க இல்லையா, இந்த பட்டையுடைய பொடியை போடுறோம். இது ஒரு பிஞ்சளவு போடுறோம். இவ்வளோ போட்டால் போதும். அடுத்தது மஞ்சள் தூள், இதில் குர்குமின் அதிகமாக இருக்குது, இதுவும் ஒரு பிஞ்சு. அடுத்தது கருமிளகு தூள், இதுவும் ஒரு பிஞ்சு. ஒன்றரை டம்ளருக்கு எவ்வளோ போகிறோன்னு பாருங்கள். இது இப்போ கொதி வரட்டும். இப்போ நம்ம புதினாவை போட போகிறோம். இந்த புதினாவை பார்த்தீங்கன்னா நம்முடைய உடலில் இருக்கிற அமிலத்தன்மையை சீராக்கும், உடல் உப்பசம் சரி பண்ணும், செரிமான பிரச்சனையை சரி பண்ணும். அதே மாதிரி நரம்பு நரம்பு வலியை சரி பண்ணும், தலைவலியை சரி பண்ணணும், வாதம், அதுலேயும் குறிப்பாக கீழ்வாதத்தை சரி பண்ணும். இந்த புதினாவை அரைச்சி நம்ம பத்து கூட போடலாம். தலைக்கு பத்து போட்டோம்னா தலைவலி தலைவலி சார்ந்த பிரச்சனைகள் சரி பண்ணும். அதே மாதிரி நுரையீரலை வந்து சரி பண்ணும், நுரையீரலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றும். இந்த புதினாவை ஒரு நாலு இலை கிள்ளி போடலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க விடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மிளகு இருக்குது. இந்த மிளகு பார்த்தீங்கன்னாக்க நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. அதே மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்குது, விட்டமின் கே அதிகமாக இருக்குது, மெக்னீசியம் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. மிளகு வந்து ரத்தத்தை தூய்மைப்படுத்தும், வயிறு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணும், சளி சளி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணும், ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். மிளகு ரொம்ப அற்புதமானது.
அடுத்தது நம்ம இதில் பட்டை போட்டிருக்கோம். இந்த பட்டையில் பார்த்தீங்கன்னாக்க குடல்